Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமாக மீண்டும் உங்கள் எல்லாரையும் சந்திப்பது ரொம்ப சந்தோஷம். மதுரையில் ஸ்ரீ ஃபேஷன் எங்கே இருக்குன்னா திருப்பாலை புது நத்தம் ரோடு இருக்குது. அதில் புதுசாக ஒரு ஃப்ளை ஓவர் பிரிட்ஜ் கட்டியிருப்பாங்க. அதில் பில்லர் நம்பர் 117, பில்லர் நம்பர் 117. அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அது பக்கத்தில் திருப்பாலை பிரதான சாலை ஸ்ட்ரைட்டாக ஒரு ரோடு வரும். அதுக்குள்ளே வந்தீங்கன்னா 5th right Velnagar main road. அங்கனக்குள்ளேயே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு இருக்கும். அதே ரூட்ல வந்தீங்கன்னா நியர்பை கணபதி மஹால். அந்த கணபதி மஹால் கிட்டே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு வச்சிருப்போம். அது பக்கத்துல தான் ஸ்ரீ ஃபேஷன் பொட்டிக்கு இருக்குது. இப்போ வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பார்த்துடலாம். ஸ்ரீ ஃபேஷன் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லான ஒரு டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் கலர் காம்பினேஷன்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நெக் பேட்டர்னும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு யூனிக்னஸோட இருக்குது. இதுலேயுமே உங்களுக்கு ஷால் ஆஃபர் இருக்குது. அது என்ன ஆஃபருங்கிறது வீடியோட எண்ணில் சொல்கிறேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு சூப்பரான சாட்டின் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. கலர் ஷேடே ரொம்ப அழகா இருக்குது. இந்த நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இது மட்டும் ஒரு ஸ்கொயர் பாக்ஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே சில்வர் ஜரி மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு கான்ட்ராஸ்டா ஒரு லெகின்ஸ் போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவ் இருக்கும். இது லைனிங்கோட இருக்கும். இதுக்கு லைனிங் கொடுத்துருப்பாங்க. இந்த டாப்போட பாட்டத்துலயும் அதே மாதிரி ஒர்க் வந்துடும். இதுலயுமே அந்த ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் ஷேட்ல இருக்குது. இது சைஸ் வந்து M to XXL வரை சைஸஸ் அவைலபிளா இருக்குது. இது 300. இதோட பிரைஸ் வந்து 300 ருபீஸ். இன்னைக்கு காட்ட போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபிளாட்டா 300 ருபீஸ் தான் நம்ம போட்டிருக்கோம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு சூப்பரான ஒரு டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே சென்டர் போர்ஷன் பார்த்தீங்கன்னா நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒயிட் வித் கோல்டன் கலர்ல ஷேர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி பிரிண்டர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலர்ல பிரிண்டட் இக்கட் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. இதுலயுமே சைஸ் பார்த்தீங்கன்னா XXL size அவைலபிளா இருக்குது. இதுல 4 கலர் அவைலபிளா இருக்கு. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மஸ்டர்ட் எல்லோ, ஒரு கிரீன் கலர், ஒரு ப்ளூ கலர் ஷேடு. மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. எல்லா கலருமே அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்குது பாக்குறதுக்கு. டக்குன்னு ஆர்டர் போட்டு வாங்கிருங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனும் இதோட பிரைஸ்மே 300 ருபீஸ் தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனுமே ஒரு டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது we neck பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. நல்ல கோல்டன் கலர்ல ஒரு we neck pattern பேர் தான் ரொம்ப ட்ரெண்டியா இருக்குது. இந்த மாதிரி ஒரு we neck பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கான்ட்ராஸ்டா நீங்க ஒரு இந்த மாதிரி ஒரு பிங்க் கலர்ல நீங்க லெகின்ஸ் யூஸ் பண்ணும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஒரு டூவல் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. கலர் கூர் பார்த்தா தெரியும். கிரீன் அண்ட் ப்ளூ கலர் ஷேட்ல ரெண்டு ஷேட்ல வரும். இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லுமே அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அழகா ஒரு கோல்டன் கலர்ல ஒர்க் கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதுல இன்னும் 2 கலர் 3 கலர் அவைலபிளா இருக்கு. ஒரு கிரே கலர், ஒரு ப்ளூ கலர் ஷேடு இருக்குது, ஒரு லாவெண்டர். மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா XXL size. Price just 300 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு டாப் கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு. எம்ப்ராய்டரி ஒர்க்கு சீக்வன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லா பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமே நல்ல எம்ப்ராய்டரி ஒர்க்கு. இது ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க்குங்க. இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப அழகா இருக்கு ஒர்க்கு. அவ்வளோ ஒர்க் கொடுத்துருக்காங்க. 300 ருபீஸ்க்கு சான்ஸே கிடையாது. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் வந்துடும். இதுலயுமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இன்னும் அவைலபிளா இருக்கு. சைஸ் வந்து XXL size. ஒரு நல்ல கிரீன் கலர் ஷேடு, ஒரு சாக்லேட் ப்ரௌன் மாதிரி ஒரு ஷேடு இருக்குது, ஒரு மஸ்டர்ட் எல்லோ. மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ஜஸ்ட் 300 ருபீஸ் தான். டக்குன்னு ஆர்டர் போட்டு வாங்கிருங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனும் ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் பிராண்டட் K5ங்க பிராண்டட் கம்பெனி, ரொம்ப நல்லா இருக்கும். இதுவுமே நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு you cut மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. இது ஃபுல்லா எம்ப்ராய்டரி ஒர்க்கு, இது சீக்வன்ஸ் ஒர்க் கூட வந்துடும். கலர் காம்பினேஷன் நல்லா கொடுத்துருக்காங்க. இதுவுமே 2 டோன் ஒர்க்கு. ஷால் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இது 2 டோன்ல வந்துடும். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அங்கங்க பார்க்கறது புட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த டாப்போட பாட்டத்துலயுமே அதே மாதிரி ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா sequence work with embroidery work கூட கொடுத்துருக்காங்க. கட் ஒர்க் பார்த்தீங்கன்னா கட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே அந்த டிசைனே ரொம்ப அழகா இருக்கு. கட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன ஒரு கோல்டன் கலர்ல ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஒரு லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன். இது சைஸ் பார்த்தீங்கன்னா XL size. இதுவுமே ஜஸ்ட் 300 ருபீஸ் தான். இதுலயுமே கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ஒரு பீகாக் ப்ளூ, ஒரு மஸ்டர்ட் எல்லோ, ஒரு நல்ல டார்க் கிரீன். கிரீன் ஷேடு எதை மிஸ் பண்றதே தெரியலங்க, அவ்வளவு அழகா இருக்குது. கலர் ஷேடு ஒவ்வொன்றுமே அவ்வளவு கான்ட்ராஸ்டா பார்க்கவே அவ்வளவு நல்லா இருக்குது. டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு சூப்பரான ஒரு இதுதாங்க பார்க்க போறோம். டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இது ரேயான் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. சென்டர் போர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல நல்ல ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க். இதெல்லாம் நல்லா சீக்வன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்குது. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே அதே ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அந்த embroidery work with sequence work கூட கொடுத்துருப்பாங்க. சைடு அந்த டாப்போட சைட்லயுமே கொடுத்துருக்காங்க. நைரா கட் மாதிரி மாடல் கொடுத்துருக்காங்கல்ல, அதுலயுமே அதே மாதிரி ரெண்டு பக்கமும் சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ்மே ஜஸ்ட் 300 ருபீஸ் தான். கலர் ஷேட்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்குது. மெட்டீரியலுமே ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியல் இருக்குது. இதுலயுமே இன்னும் ஒரு 3 கலர் அவைலபிளா இருக்குது. ஒரு பிஸ்தா கிரீன், ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஒயிட் கலர் ஷேட் இருக்குது, இது ஒரு blue colour shade. Colour shade ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. டிஃப்ரெண்டான கலர் ஷேடாகவும் இருக்குது. அந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. சைஸ் வந்து XL, XXL ரெண்டு சைஸ் அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 300 ருபீஸ் தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இது ஃபுல்லா பாடி ஃபுல்லா பாத்தீங்களா எவ்வளவு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. அவ்வளவு அழகா இருக்குது. நெக் பேட்டர்ன் மட்டும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கான்ட்ராஸ்டான ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. எல்லோ லாவெண்டர் இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்கொயர் பாக்ஸ் டைப் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதையுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லா பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க், இது சீக்வன்சி ஒர்க். நல்லா பாடி ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது இதெல்லாம் பாக்குறதுக்கு. கீழேயுமே அதே மாதிரி ஒரு சின்ன அந்த டாப்போட பாட்டத்துலயுமே ஒரு சின்ன பார்ட்ஸ் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லா இருக்குது இதெல்லாம் பார்க்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. 300 ருபீஸ்க்கு சான்ஸே கிடையாது. இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஒரு சூப்பரான ஒரு கிரீன் கலர் ஷேடு. இந்த அந்த வயலட் கலர் ஷேட்ல அந்த எல்லோ வித் பீச் கலர் டிசைனே ரொம்ப அழகா இருக்கு. நல்லா யூனிக்கா இருக்குது. நல்லா கலர் நல்லா தூக்கி கொடுக்குது. ரொம்ப அழகா இருக்கு இதெல்லாம். அதே மாதிரி ஒரு ப்ளூ கலர் ஷேடு. மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இதுலயுமே XL, XXL ரெண்டு சைஸ் அவைலபிளா இருக்குது. இதோட பிரைஸ்மே ஜஸ்ட் 300 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு டாப் கலெக்ஷன் தான். இதுவுமே டூயல் ஷேட்ல கொடுத்துருப்பாங்க. கலர் ஷேட் பார்த்தீங்கன்னா டூயல் ஷேட்ல தெரியும். நெக் பேட்டர்ன் ஒவ்வொரு நெக் பேட்டர்னும் அவ்வளவு யூனிக்கா கொடுத்துருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குது. இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சில்வர் கலர்ல ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கலர்ல ப்ளூ அண்ட் ஒரு பீச் கலர்ல ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு கலர் காம்பினேஷனு. இது இதோட ஸ்லீவ். அந்த ஸ்லீவ் ஃபுல்லாமே ஒர்க் வந்துருங்க. நல்லா கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்லீவ் ஃபுல்லாமே ஒர்க் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்லீவோட கீழே அந்த பாட்டிலையுமே அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதுலயுமே இந்த கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு ப்ளூ கலர் ஷேடு. ஒரு நல்ல ஒரு பிரைட்டான ஒரு எல்லோ ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ மாதிரி டார்க் ப்ளூ கலர் ஷேடு. மொத்தம் ஒரு 4 கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. இதோட சைஸ்மே XL, XXL ரெண்டு சைஸ் அவைலபிளா இருக்குது. இதுவுமே ஜஸ்ட் 300 மட்டும்தான். இதெல்லாம் நீங்க பொங்கலுக்கு போடும்போது ரொம்ப கிராண்டான லுக்ல இருக்கும். ஒரு 300 ருபீஸ்க்கு நல்லா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணலாம். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது நல்லா ரோஸ் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கான்ட்ராஸ்டான ஒர்க், நல்லா கோல்டன் கலர்ல வித் த்ரெட் அண்ட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருக்குது. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே அழகா வந்துட்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு கான்ட்ராஸ்டான ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அங்கங்க புட்டாஸ் மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்கோட வந்துடும். மெட்டீரியலுமே ரொம்ப ஒரு சாஃப்டான ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இதுலயுமே இன்னும் 3 கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்குது.
இது ஒரு வயலட் கலர் ஷேட் இருக்குது, ஒரு ப்ளூ கலர் ஷேட். மொத்தம் 3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா XXL size. இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் 300 மட்டும்தான். வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், இந்த வீடியோவில் ஒரு ஆஃபர் கொடுக்க போகிறேன்னு. அது என்ன ஆஃபர்னா, இப்போ நான் காமிச்ச கலெக்ஷன், அதான் டாப் கலெக்ஷன் வரையும் பார்த்துருப்பீங்க. அந்த டாப் கலெக்ஷனோட நீங்கள் ஒரு லெகின்ஸ் எடுத்தீங்கன்னா, லெகின்ஸ் எடுத்துக்கோங்க, இல்லை ஷிம்மர் எடுத்துக்கோங்க. சைஸ் இஷ்யூ எதுவுமே கிடையாது. நீங்கள் எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த எக்ஸ் சைஸ், எம், எல் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு லெகின்ஸோ ஒரு ஷிம்மரோ நீங்கள் எடுக்கும்போது ஒரு ஷால் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைச்சிரும். அதாவது ஒரு டாப் எடுக்கிறீங்க, ஒரு லெகின்ஸ் எடுக்கிறீங்க, ஷாலை ஃப்ரீயாக வாங்கிக்கிறீங்க. இதுதான் அந்த ஆஃபர். பொங்கலுக்காகவே நாங்கள் போட்டிருக்கோம். கண்டிப்பாக மறக்காம நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிருங்க. ஸ்ரீ ஃபேஷன் சார்பாக அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவே டிஸ்பேச் ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் எங்களுடைய கலெக்ஷன் கூடிய சீக்கிரமே உங்களை ரீச் ஆகும். கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு சூப்பரான கலெக்ஷனோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.